எங்களோட ஊருக்குள்ளே பார்த்தவங்களே இருக்கிறாங்க, இப்போ பயப்படுறாங்க சொல்கிறது.
சொல்றது.
இந்த இடமெல்லாம் நான் வந்தது சும்மா அனாவசியமான இது. அவங்க நான் கூப்பிட்டேன் விட மாட்டேன்ட்டாங்க. அவங்கள கருப்பு வாகனம் ஒன்று கொண்டாந்து ஏற்றிட்டாங்க.
ஆ.
வந்தவனெல்லாம் கல்லைன்னா ஜனாதிபதி வந்தான், கோட்டபாய வந்தான், இவன் மைத்திரி வந்தான். மைத்திரியோட இந்த பிள்ளை இல்லை, மடுவில் தடுப்பால் விடுதலை செய்த பிள்ளைகளோட இந்த பிள்ளை வீடியோவில் இருக்கிறா. நான் வீடியோ வச்சிருக்கிறேன்.
ஆ.
சின்ன சின்ன பிள்ளைகளையும் கொண்டு தானே போனாங்க. எந்த பிள்ளைக்கு பிடிக்கிற நேரம் பதினெட்டு வயசு. அது எனக்கு இந்த வருஷமாவது ஏதோ நல்ல செய்தி வரும், இந்த அனுரா வந்திருக்கிறனால ஏதோ நல்ல செய்தி வரும்னு சனமும் சொல்லுது.
ஆ.
முன்னே உங்களோட குடும்ப காட்டை கொண்டு வாங்கம்மா, உங்கள் பிள்ளை எங்கே இருக்குது, ஐசிஆர்சி செய்கிற வேலையா இது? ஆ,
எப்ப நடந்தது இது?
அப்போது இந்த தகவல் வெளிப்பட்டதன் காரணமாக அதை மூடி மறைக்கவோ அல்லது
அம்மா கதைங்க. சரியா?
நான் முல்லைத்தீவு மாவட்டம்
வழக்கம் போன்று காலங்களுக்கு தட்டி கழிக்கவோ முடியாத
சோமரு மாணிக்கபுரத்திலிருந்து வந்திருக்கிறேன்.
கொஞ்சம் சத்தமா கதைங்கம்மா.
வகையிலே விசாரிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய நிர்பந்தம் அன்றைய கால அரசாங்கங்களுக்கு ஏற்பட்டது.
மாணிக்கபுரத்துலேருந்து வந்திருக்கிறேன். இன்றைக்கு பதினாறு வருஷம் ஆகுது.
அதன் விளைவாக செம்மணியிலே மனித புதைகுழிகள் இருப்பதாக அல்லது பல நூற்றுக்கணக்கானவர்கள் புதைக்கப்பட்டார்கள் என்று அந்த சிற்றான் சொன்ன வாக்கு மூலம் உண்மையா என்பதை அறிவதற்காக முதற்கட்ட ஒரு விசாரணை நடந்தது.
நான் பதினாறு வருஷமாக என்னை கணவர் தேடி கொண்டு இருந்துட்டு இப்போ ஒரு பத்து வருஷமாக நான் தேடுறேன். அவர் இறந்து விட்டார். மற்ற என் புள்ள வந்து பம்பமடுவு தடுப்பில் என் புள்ள இருந்திருக்குது. பம்பமடுவில் தடுப்பால் விடுதலை செய்த பிள்ளைகளோட இந்த புள்ள வீடியோவில் இருக்கிறா.
அந்த விசாரணைக்காக அவர்
நான் வீடியோ வச்சிருக்கிறேன்,
ஆ.
செம்மணிக்கு அழைத்து வரப்பட்டார்.
வீடியோவால் கழுவுன படமும் வச்சிருக்கிறேன்.
அன்றைய இதுபோன்று இந்த ஏழை நீதியினுடைய நிலையத்துக்கு இராணுவ வாகனங்களும் சிறை வாகனங்களும் அதிகாரிகளும் சட்டமா அதிபர் திணைக்களத்திலே இருந்து வந்திருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளும் என நிறைந்திருந்தது.
அப்போ எந்த பிள்ளைய வந்து பம்பமடுவில் என் பிள்ளைய பிடிச்சவ தான் காட்டி கொடுத்துட்டு வந்துட்டா. புள்ள வந்தால் கரைச்சல் கணக்கு கரைச்சல்ன்ட்டு காட்டி கொடுத்துட்டு வந்துட்டா. இப்போ அவ தான் செய்யலை, நீ என்ன சாட்சி வச்சிருக்கிற என்று அவ கேட்குறா. ஏன் நாங்கள் க எங்களுக்கு தெரியாதா? நான் என் பிள்ளைய கொண்டு விட்டது, என் பிள்ளை போயிருந்தது, என் பிராமகள் ஒரு ஆளை நான் போட்டு கொண்டு உடு போட்ட உடுப்போட நான் தான் கூட்டி கொண்டு போய் பம்பமடுவில் அவங்க மறிச்சிட்டாங்க, விட்டுட்டு போயிட்டோம்.
இந்த இடத்திலிருந்து செம்மணி வரைக்குமான பாதையிலே இரண்டு வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டன. அவற்றில் ஒன்று அந்த தகவலை வழங்கிய குடும்பரத்னவனுடைய அவரை ஏற்றி வந்த வாகனம்.
போய் நாங்கள் செவன் போர் முகாமில் இருந்த இடத்துல எங்களுக்கு பார்வைக்கு கடிதம் வந்தது.
அவர் தான் சொன்னது உண்மை என்பதை நிரூபிக்கத்தக்க வகையிலே முதல் முதலில் செம்மணியிலிருந்து செம்மணி புதையிலிருந்து இருபது மீட்டர் தூரத்திலே ஒரு இடத்தை அடையாளம் காட்டினார்.
அந்த நேரம் நான் எங்களோட புள்ளோட பேரையும் கொடுத்து கேட்ட நேரம், உங்களோட புள்ள அங்கே இல்லைம்மா, இருந்தால் அவ விடுதலை செய்தாச்சு என்று. பிள்ளைகள் தடுப்பில் இருக்கேக்கில் என்னென்ன பிள்ளைகளை விடுதலை செய்திருக்கணும்? ஆ அம்மாளாச்சே.
அந்த இடம் தோண்டப்பட்ட போது அதிலே ஆணும் பெண்ணுமாக இருவருடைய உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன. இதுதான் செம்மணி
பொறுங்கம்மா.
ஆ
புதைகுழியினுடைய ஆதாரம். ஆனால் நீதிமன்றத்தில் இது யாராவது வந்து அந்த வழக்கை எடுத்து விசாரித்தார்.
அப்போ இன்று வரைக்கும் எனக்கு எங்கே இருக்குது உடம்பு இருக்குன்னு தெரியாமல் இருக்குது. ஆனால் இந்த புள்ள வந்து இப்போ நாங்கள் இங்கே போராட்டத்துக்கு வந்திருக்கிறோம், இந்த புள்ள வந்து இங்கே புதக்குழியில தான் இருக்குன்னு நான் ப்ரூவ் பண்ண இயலாது, எனக்கு யாரும் சொல்லவும் இயலாது.
தொண்ணூற்றி ஐந்து இடம்பெயர்வுக்கு பிறகு தொண்ணூற்றி ஆறிலே யாழ்ப்பாணத்து மாவட்ட நீதிமன்றம் அதன் பின்னர் கூட இங்கு நீதிமன்றங்கள் பெரிதாக இயங்குகின்ற நிலைமை இருக்கவில்லை.
இந்த புள்ள வந்து பம்பமடுவில் இருந்து தான் காட்டி கொடுத்து தான் கொண்டு போயிருக்குது. அப்போ நாங்களும் ஒரு தெய்வத்தை தானே கும்பிட்றோம்.
நீண்ட நீண்ட முயற்சிகள் நீண்ட காலத்தின் பின்னர் தான் இது நீதிமன்றங்கள் இயங்க தொடங்கியன.
அப்போ எங்களுக்கு தெய்வம் தான் எங்களுக்கு காட்டி கொடுக்குது புள்ள இருக்குன்ற உருவத்தில் தான். அதோட எங்களோட கணவர் வந்து சொன்னது என்னன்னு சொன்னால், நீ புள்ளைய சாட்டி எதுவுமே நீ வேண்டாத, புள்ள என்றைக்கு இருந்தும் எங்கள்கிட்ட வரவணும், புள்ள இருக்கு என்னை தேடி வரும்னு சொல்லி நீ நம்பிக்கையாக இரு அப்படின்னு.
அப்படி நீதிமன்றங்கள் இயங்க தொடங்கிய ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இந்த வழக்கை விசாரிப்பதற்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நீதிபதிகளை நியமித்த போது அவர்கள் யாரும் அதை விசாரிப்பதற்கு முன்வரவில்லை.
அதேனால நான் இன்றைக்கும் நான் எங்கே கூப்பிட்டாலும் போகிறேன்.
எங்களுடைய ஆதாரங்கள் சரியாக இருந்தால் மாணிக்க வாசகர் இளங்கேயன் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நான்காவது நீதிபதி.
இருக்கிறேன். அவள் வந்து இப்போ ஊருக்குள்ளே இருக்கிறாள். இதுக்கு நியாய நீதி யாருமே கேட்பார் இல்லை தானே. நான் இப்போ இதில் பிள்ளைய கொடுத்துட்டு நாங்கள் விசரி பைத்தியக்காரி மாதிரி திரிய அவைக்கு ஒரு நக்கல் நையாண்டியாக இருக்குது.
அதாவது அவருக்கு முன்பாக மூன்று நீதிபதிகள் நியமிக்கப்பட்டு அவர்கள் அந்த வழக்குகளில் தாங்கள் விலகிக் கொள்வதாக அறிவித்ததை தொடர்ந்து அங்கிருந்து ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள் சென்று இரண்டாவது ஒரு நீதிபதியை நியமித்தது.
கோயில் கோயிலாக திரியிறா, உன் புள்ள வர்ற வாரதை நாங்களும் பார்க்குறோம்ண்டு. அப்படி கதைக்கக்கூடாது தானே. நான் எவ்வளோ வேதனையில் இருப்பேன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு பொம்பளை புள்ள, மகன் ஒரு ஆள் கட்டி அவர் மன்னாரில் இருக்கிறாரோ, அவனும் ஊனப்பட்டவன் தான்.
அதன் பின்னர் கொழும்பிலே இருந்து
அவனும் இயக்கத்தில் இருந்து காயப்பட்டு வயிற்றில் ஆட்டுக்குடல் தான் அவனுக்கு வச்சிருக்கு.
திருவாளர் மாணிக்கவாசகர் இளங்கேயன் அவர்கள் நீதிபதியாக நியமிக்கப்பட்டார்.
அவனும் மனோம்பல் வேலையில் செய்து சிஎஸ்டியில் பாரமான வேலை இல்லை, சிஎஸ்டியில் வேலை தான் செய்து கொண்டிருக்கிறான்.
அவர்தான் இந்த செம்மணி வழக்கை தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தியது.
அப்போ அவனும் என்ன பார்ப்பான், இந்த பொம்பளை பிள்ளை இருந்தால் எனக்கு எவ்வளோ உதவியாக இருக்கும். ஏதோ அவனை கணவனுக்கு தெரியாமல் சரி என்ன பார்க்கும் தானே ஒரு நேரமாவது.
அன்று யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம் எல்லாம் இன்று இருக்கக்கூடிய இடத்திலே இயங்கவில்லை.
ஆ அவ்வளோ வேதனையில் இருக்கோ. ஒவ்வொருத்தருக்கும் பார்க்குறவைக்கு நக்கல் நையாண்டி வேதனைகள் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இந்த பிள்ளைகளுக்கு அப்போ என்ன முடிவு நடந்தது, என்ன நடந்ததுன்னு நாங்கள் யாருக்கிட்ட போய் கேட்குறது?
அதாவது நீதிமன்றத்துக்கு என்று தனியாக அன்று ஒரு கட்டிடம் இருக்கவில்லை. மூன்றாம் குறுக்கு தெருவிலே இருக்கிற ஒரு வீடுதான் இருந்தது.
ஐசிஆர்சியில் பதிஞ்சன், மனித உரிமை குழுவில் பதிஞ்சன். அப்போ இந்த ஆவணங்கள் எல்லாம் கொண்டு போயிட்டு நான் ஐசிஆர்சியில் ஒரு க பதிஞ்ச நேரம் அவங்கள ஏன் முன்னுக்கே டஸ்ட்பின் கூடைக்குள்ள போடுறாங்க.
பொதுவாக நீதிமன்றங்களுக்குள்ளே பத்திரிகையாளர்கள் புகைப்படம் எடுப்பதற்கோ அல்லது இது மாதிரி பேட்டி விற்பதற்கோ அனுமதிக்கப்படுவதில்லை.
டஸ் வவுனியாவில் ஐசிஆர்சி இருக்குல்ல
ஆனால்
ஆமாம்.
குருமங்காடு, அங்கே போய் நாங்கள் பதிஞ்சு அந்த ஆவணங்களை கொண்டு போய் இந்த வீடியோவில் வந்த படமெல்லாம் கழுவி கொண்டு போய் நான் காட்டி கதைக்க இப்படி இப்படி பம்பமடுவில் உள்ள தடுப்பில் இருந்த வீடியோ தான் இது என்று காக்க அவங்கள எனக்கு முன்னே உங்களோட குடும்ப காட்டை கொண்டு வாங்கம்மா, உங்கள் புள்ள எங்கே இருக்குது, ஐசிஆர்சி செய்கிற வேலையா இது?
சோமரத்ன ராஜபக்ச அந்த நீதிமன்றத்திலே முதல் வாக்குமூலம் அளிப்பதற்காக அழைத்து வரப்பட்ட போது அந்த நீதிமன்ற அறை, அதாவது ஒரு வீட்டினுடைய ஹோல் முழுவதும் பத்திரிகையாளர்களால் நிறைந்திருந்தது.
ஆ இது
எப்போ நடந்தது இது?
கொழும்பிலே இருந்து வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், சர்வதேச ஊடகவியலாளர்கள்
நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் கொண்டே கொடுத்த நேரம், உடனே
ரெண்டாயிரத்தி பதினாறு.
எல்லோராலும் நிறைந்திருந்தது.
கிடைச்ச உடனே ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் எனக்கு வீடியோ கிடைச்சது.
அங்கு எந்த கட்டுப்பாடுகளும் இருக்கவில்லை.
ஆ,
எல்லோரும் புகைப்படங்கள் எடுத்தார்கள்,
அப்ப அவங்களே அப்படி செய்தால் வேறு யார்கிட்ட போய் கேட்குறது?
வேறு யாருக்கிட்ட நாங்கள் போய் கேட்குறது?
அவரவர் நினைத்தது என்னவோ அதெல்லாம் நடந்தன.
அதனால எனக்கு எதுலேயுமே நம்பிக்கை இல்லை.
அதன் பின்னால் கொழும்பிலே உள்ள எத்தனையோ பேரை சுட்டி காட்டியது ஒரு நீதிமன்றம் மாதிரியே இல்லை, இங்கே எந்த புகைப்படம் எடுக்கிறார்கள், எல்லாத்துக்கும் அனுமதிக்கப்படுவது.
கடவுள் ஒருவன் இருக்கிறான் என்ற ஒரு இதில் நம்பிக்கையில் தான் நான் இருக்கிறேன். ஏதோ எனக்கு இந்த இதுலையாவது எனக்கு இந்த வருஷமாவது ஏதோ நல்ல செய்தி வரும், இந்த அனுரா வந்திருக்கிறனால ஏதோ நல்ல செய்தி வரும்னு சனமும் சொல்லுது.
இங்கே வந்து ஒரு ஒரு நீதிமன்ற செட்டப்பே இல்லை. அவர்களுடைய பின்னணி என்னவென்று விளங்கும். அதாவது இங்கு விசாரணைகள் ஒழுங்காக நடக்கப் போவதில்லை என்பது மாதிரியான ஒரு
ஏதோ நான் கும்புற தெய்வத்தால் தான் நன்றி கேட்கணும்.
ஏதோ ஒரு நல்ல செய்தி கிடைக்குமென்று இன்னும் திரிஞ்சு கொண்டு இருக்கிறீங்க
குற்றச்சாட்டை கொடுக்கும் வகையில் அவர்கள் அதை ஒரு
ஓ
என்ன பிள்ளைக்காக?
குற்றச்சாட்டாக முன்வைத்தார்கள்.
ஓ அவன் இல்லாத பழைய வழக்குகள் எல்லாம் எடுக்கிறான் தானே, ஏதோ இதையாவது ஒரு நல்ல செய்தியை கொடுத்தான்னு சொன்னால்
ஏன் நான் இந்த விடயத்தை இங்கே அழுத்தி சொல்லுகிறேன் என்றால்,
ம்
ஏதோ அவனுக்கும் கோடி புண்ணியம் பார்ப்போம், அந்த புள்ள குட்டிகளுக்கும் புண்ணியமாக போகும்.
அன்று செம்மணி தோண்டப்பட்ட போது அல்லது செம்மணி விசாரணைகள் இடம்பெற்ற போது அது சர்வதேசத்தினுடைய முழுமையான கண்காணிப்பின் கீழும் பார்வையின் கீழும் இருந்தது.
வந்தவனெல்லாம் கல்லைன்னா ஜனாதிபதி வந்தான், கோட்டபாய வந்தான், இவன் மைத்திரி வந்தான். மைத்திரியோட எந்த பிள்ளை இல்லை, மைத்திரியோட இருந்து படம் பிடிச்ச பிள்ளைகள் இன்னைக்கு தாய்மார் வச்சு தான் இருக்கிறாங்க.
அது ஒரு பெரும் புள்ளியாக இந்த உலகத்துக்கு இருந்தது.
ம்
ஆ இல்லை யூனிஃபார்மோட நின்று படம் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க.
அன்று ஒரு போர் களமாக இருந்த காரணத்தினால் உலக ஊடகங்கள் அனைத்துக்குமே இது
சின்ன சின்ன பிள்ளைகளையும் கொண்டு தானே போனாங்க. எந்த பிள்ளைக்கு பிடிக்கிற நேரம் பதினெட்டு வயசு, ஆ
ஆ
ஒரு புள்ளித்தளமாக இருந்தது.
கடைசி நேரம் பிடிச்சது. அதை கொண்டு போயிட்டு அதான் எலும்பு திங்கிற
அதனால் அன்று இந்த செம்மணி
எலும்பு போ இறைச்சி திங்கிறவங்க தின்னுட்டாங்க. இற எலும்பு பொறுக்க போன பிள்ளைகள் தான் இப்போ காண பிள்ளைகள் இல்லை.
ம்.
எல்லாம் பெரியாக்கள் எல்லாம் வந்து சேர்ந்துட்டாங்க.
ஆமாம்.
வெளிநாடு அங்கேயும் இங்கேயும் போய் தப்பிட்டாங்க. எங்கட பிள்ளைகள் சும்மா இருந்த பிள்ளைகளை கொண்டு போய் வச்சுட்டு அவன் அங்கே இங்கேருந்து சிங்களவனும் மோட்டு சிங்களவன் தானே.
போராடி கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் அன்றைய நிலைமையை சொல்ல விரும்புகிறார்கள்.
பதினெட்டு வயசு புள்ள ஒரு அரசியலில் இருந்து புள்ள காட்டி கொடுத்தன்னு சொல்லி என்ன பிடிச்சதுன்னு சொல்லி சொன்னா, அப்போ நீ பன்னெண்டு வருஷம் இருந்த நீ உன்னை வந்து பால்குடி பிள்ளையில வந்து உன்னை பிடிச்சிருக்குமா?
ம்.
ஆ,
காட்டுவதற்காக இன்னொரு முறை அவரை அழைத்து வந்தார்கள்.
யாருக்கிட்ட இந்த அநியாய அக்கிரமங்களை போய் கேட்கறது? அதனால நான் எவனையும் நம்புறதில்லை. இப்போ இந்த இடமெல்லாம் நான் வந்தது சும்மா அனாவசியமான இது,
ம்.
அடையாளம் காட்டப்பட்ட இடம் நான் சொன்னது போன்று இந்த
சரியா? எந்த புள்ள என்ன இங்கே வந்து பம்பமடு தடுப்புக்கு போன புள்ள என்ன இங்கே வந்தது?
அது சரி.
பதவி ஆசத்துல இருந்தது. நாங்கள் போய் பதவி ஆசத்துல பேர் எடுத்தோம்.
ம். ம்.
அங்கே ஆசத்துல இருந்தோன்னு புருவப்படுத்திட்டாங்க.
ஆமாம்.
அதுக்கு பிறகு வந்து பொலிசில் எழுதி கொடுத்து பொலிசில் அவங்க சொன்னாங்க, இது ஜோசப் கேம்பு, ஜோசப் கேம்புல எல்லாம் அவங்கள அடிக்க அங்கே கேட்டு எங்களை இருக்க வச்சுட்டு அடிக்க அங்கே கேட்டவங்க கேட்டு அப்படியெல்லாம் புருவ் பண்ண எல்லா ஆதாரமும் நான் வச்சிருக்கிறேன்.
ஆமாம்.
டிவியில் போட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தை மாதம் அஞ்சாந்தேதி டிவியில் போட்டாங்க. எங்கே வச்சு போட்டாங்க? காங்கேசன்துறையில் வச்சு கொண்டு வந்து போட்டாங்க. நான் கேன்சர் ஆஸ்பத்திரிக்கு மருதனாமடு கொண்டு போய் இந்த மனுஷனை கொண்டுகிட்டு வந்திருக்கேன். அவரே தான் சொன்னார், பாரு கருப்பு கண்ணாடி போட்ட பஸ்ஸுகள் கொண்டாந்து அடுக்கியிருக்கிறாங்க. மூன்று பஸ் கொண்டாந்து அடுக்கியிருந்தாங்க. அந்த மூன்று பஸ்ஸுலையும் அவ்வளவும் பிள்ளைகள் தான் இருந்திருக்குது. நான் அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில்.
ஆ, இது எத்தனையாம் ஆண்டு? பதினஞ்சு. ஆ, இந்த காணாமல் போன அந்த அந்த பிரச்சனைக்கெல்லாம் பிறகு.
ஓ ஓ
அப்போ அதில் என்ன கொஞ்சம் பேர் அதில் விட்டவங்களா அப்படியா?
அதில் விட இல்லை, அதில் கொண்டு வந்து போட்டாங்க.
ஆ.
அதில் மூன்றாவது நிகழ்ச்சி போட்டால் நேத்ரா டிவியில் பார்த்தோம் நாங்கள்.
ஆ, ரைட்டு.
மூன்றாவது நிகழ்ச்சி போட்டதில் எங்களோட புள்ள அதில் இருந்தது.
அந்த மண்ணினுடைய
அவளை தான் லீடராக விட்டுருக்குறாங்க. அவள் கதைக்கிறா, சிங்களத்துலேயும் கதைக்கிறா, தமிழ்லையும் கதைக்கிறா.
ஆ.
அவளை சுற்றி கணக்கா பிள்ளைகள் நிற்கிது. அப்போ எங்கே கொண்டு போயிட்டீங்க அந்த பிள்ளையில?
அவ உங்களோட மகள்?
ஓ, மகள் நின்றது.
ஆ, அப்படியா?
ஓ, எங்களோட ஊருக்குள்ளே பார்த்தவங்களே இருக்கிறாங்க. இப்போ பயப்படுறாங்க சொல்கிறது.
சொல்கிறதுக்கு.
ஓ,
செய்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணிலே எந்த குழப்பங்களும்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தை மாதம் அஞ்சாந்தேதி எட்டாம் தேதி தானே எலெக்ஷன்.
ம்.
ஆறு மைத்திரி வந்ததா?
அதான் அதான்.
ஓ
இப்போ சில பேருக்கு வந்து என்ன நடந்ததுன்னே தெரியாமல் இருக்கிறாங்க. இப்போ முதல்ல ஒரு அம்மா வந்து காய்ச்சுவா, அவாக்கு அந்த யுத்தத்தில் அதுக்கு பிறகு மகள் எங்கே போனா மகன் எங்கே போனார் என்னன்னே தெரியாது.
ஓ ஓ ஓ பார்த்தோம்.
இப்போ நீங்கள் வந்து அதுக்கு பிறகு பார்த்துருக்குறீங்க, உங்களோட மகளை டிவியில எல்லாம் பார்த்துருக்குறீங்க.
நான் எல்லா இடமும் தகவல் எனக்கு எல்லா இடமும் தகவல் கிடைச்சது.
ஆ.
நான் பதவி ஆசத்தில் போய் பார்த்தேன்னா அவரோட பேர் இருந்தது.
ஆ.
இது கப்பலால் போனது. மற்றது எங்கே கொண்டு போனேன்னு கேட்டதுக்கு ப பதவி ஆசத்தில் இருந்து ஒரு அம்மாவே எனக்கு வந்து சொன்னால், அம்மா உண்ட புள்ள வந்து என்னோட தம்மா இருந்தது, அவங்க நான் கூப்பிட்டேன் விட மாட்டேன்ட்டாங்க. அவங்கள கருப்பு வாகனம் ஒன்று கொண்டாந்து ஏற்றிட்டாங்க.
ஆ.
ஆ, இருபத்தி ரெண்டு பிள்ளைகளோட இந்த பிள்ளை இருந்துச்சான்.
அதானே என்ன?
அப்போ அவள் சொன்னாலாம், நாங்கள் ரெண்டு பேர் தான் சகோதரங்கள், என்னைய வலுக்கட்டாயமாக தான் பிடிச்சது, அண்ணா இயக்கத்தில் இருந்ததுன்னு. அப்போ அந்த நடைமுறையில் பார்க்க போனால் எந்த புள்ள தானே அவன் மனுஷி சொல்கிறாவே, அவள் பேர் வந்து அஞ்சலா தேவி.
ம். அதான்.
ஓ
அப்போ இந்த அரசாங்கத்தை என்ன நம்புறீங்களா? ஏதாவது ச- தீர்வு எதுவும் கிடைக்குமான்னு நினைக்கிறீங்களா?
ஏதோ கிடைக்குமுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவன் பழைய வழக்குகள் எல்லாம் எடுத்து இப்போ கிண்டி கிழங்கு எடுக்கிறான் தானே, அப்போ ஏதோ நம்பிக்கை ஒன்று இருக்குன்னு பார்க்குறேன்.
ஆமாம்.
சில பேர் சொல்கிறாங்க அவன் எங்கே தேடி தர போகிறானுண்டு.
அதானே என்ன?
ஆ
சரியாம்மா, நீங்கள் நம்பிக்கையை தளர விடாதீங்க. இவ்வளோ நாள் போராட்டங்களுக்கு எல்லாம் பங்கு பற்றி உங்களோட இதில் செய்து தானே இருக்கிறீங்க.
ஓ நான் நான் நியாயமான போராட்டத்துகளுக்கு போயிருக்கிறேன்.
தொடர்ந்து செய்யுங்க. ஆனால் இவ்வளோ நாள் வராத பிள்ளை நீ வருமான்றது எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறி தானே என்ன?
ஓ ஓ எந்த புள்ள உயிரோட இருக்கிறா, எந்த புள்ள எங்க, ஓ எந்த புள்ள உயிரோட இருக்கிறா.
இருக்கிறா நம்புறீங்க? ஆ, நல்ல விஷயம்.
இன்றைக்கும் நான் ஒரு கோயிலுக்கு எங்கேயும் போனா கூட நீ ஏன் புள்ளைய வச்சு நினைச்சு கவலைப்படுற, உண்ட புள்ள வரும்.
ஆ, வருவா.
ஓ
ம். அப்போ நீங்கள் நம்பிக்கையை தளர விடாதீங்க. தொடர்ந்து எல்லா இதுகளுக்கும் போங்க. இப்போ இந்த அரசாங்கத்தில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குன்னு தானே சொல்கிறீங்க?
ஆனால் இதை கணக்கேற்றுக்கு புள்ள இல்லைன்ற புள்ள ஒரு தொடர்பும் இல்லாமல் இருக்கு. புள்ள இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், பிள்ளைகள் இருக்கு, இல்லாமல் இல்லை.
ம்.
ஆனால் தொடர்பு இல்லை, அதுகளுக்கு இந்த தொடர்பு இல்லை. ஏனோ தானோண்டு இருந்தாங்க. இவர் வந்து எங்களோட வீட்டில் ஆம்பளை தானே, அவர் கொஞ்சம் பேர்த்த ஆம்பளை இல்லாத வீட்டுகளில் பொம்பளாக்களை கூட்டி கொண்டு திரிஞ்சார்.
ஆமாம்.
இல்லை நான் நான் நாலாம் மாடி கூட போய் வந்தோம்.
ஆ.
ஓ நாலாம் மாடியிலேருந்து வந்தவங்க நாங்கள் இடமேந்து மேல் குடியிருப்பு வந்த பிறகு நாலாம் மாடியிலேருந்து மூன்று பேர் வந்தாங்க. வந்து எங்களோட பேர்கள் எல்லாம் கேட்டு வந்து ஜிஎஸ் கிட்ட கடிதம் வாங்கி தர சொல்லி வாங்கி கொண்டு போனது. இந்த பேர் உள்ள பிள்ளைக்கு அம்மா அப்பா யாருன்னு கேட்டு, அப்போ அவங்கள்ட்ட பதிவு இல்லாமல் அவங்கள்ட்ட பிள்ளைகள் இல்லாமலா வந்திருக்கிறாங்க.
ம்.
ஆ ஜிஎஸ்கிட்ட கடிதம் எடுத்து தர சொல்லி நாங்கள் ஜிஎஸ்கிட்ட கடிதம் எடுத்து அவன் போலீஸில் கொண்டு போய் போலீஸில் ஒரு சின்ன நம்பர் ஒன்று தந்தாங்க. இந்த நம்பர்களை கவனமாக வச்சுக்கொள்ளுங்கம்மா, ஒரு நேரம் உங்களுக்கு பதிவுகள் கிடைச்சா தகவல் கிடைச்சா நாங்கள் சொல்லுவோம் இன்னும் தான் சொல்கிறாங்க.
ம்.